என்னை வந்துட்டு மிரட்டினார்கள். அதாவது சிறுவன் சூரியவன்ஷி வந்துட்டு மும்பை அணி குறித்து ஒரு அதிர்ச்சியான ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காருங்க. கொந்தளித்த rohit sharma, அதாவது rohit sharmaவுக்கு இந்த விஷயம் பிடிக்கல மும்பை நிர்வாகம் பண்ணது. ஆனா எந்த பத்துக்குள்ள பாம்பு இருக்கும்னு யாருக்கும் தெரியாது தெரியாது இல்லையா? இவர் கூட ஒரு காரணமா இருக்கலாங்க. ஓகே, இதெல்லாம் ஒரு பொழப்பான்னு ஓப்பன் டாக் பண்ணியிருக்காரு. ஏன்னா இந்த சின்ன பையனுக்கு பயமே கிடையாது. ஓகேவா? அவர் வந்துட்டு நான் எனக்கு பணம் மேட்டரே கிடையாது, நான் எப்படி வேணாலும் சம்பாதிச்சுக்கிருவேன் அந்த மாதிரி அவரோட மைண்ட் செட்டுங்க. அவர் நூறு ரன் அடிக்கும் போதே என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாரு, அதாவது அதிவேகமாக நூறு அடித்த இந்தியன் வீரர் இவர் தான் குறைந்த வயதில். ஓகேவா? அப்பயே அவர் என்ன சொன்னார்னா, முதல் பந்திலிருந்து அடிப்பேன், அது எவனா இருந்தாலும் சரி அப்படின்னு டம்மு டும்மு டும்மு டம்முன்னு தான் விளையாடுவார். ஆனால் நேற்று அவரோட விளையாட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பந்திலேயே கேவலம் தீபக் சஹார் பந்தில் அவுட் ஆகிட்டு போயிட்டார். ஓகேவா? பட் அதன் பின்னாடி தாங்க, அதாவது நீங்களே நினைச்சு பாருங்களேன், டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் நூறு ரன் வித்தியாசத்தெல்லாம் எவனும் தோக்க மாட்டான். ஓகேவா? ஆர்ஆர் வந்துட்டு செம்ம ஃபார்மில் தான் இருந்தாங்க. நூறு ரன் வித்தியாசத்தில் தோத்துருக்காங்கன்னா நெட் ரன் ரேட்டை வந்துட்டு மும்பை ஏற்றிக்கிற, அதாவது இந்த வட்டம் டெஃபினட்டாக நம்ம தான் ipl ட்ராஃபியை அடிக்கணும்னு சொல்லிட்டு ஆர்ஆரை வந்துட்டு விலை பேசியிருக்காங்க, மோசமாக விளையாடுங்கன்னு. இதில் வந்துட்டு இன்க்ளூடிங் அதாவது ஆர்ஆர் டீம் மேனேஜ்மெண்ட்டே இவரை புஷ் பண்ணியிருக்காங்க, நீ அதாவது போன மேட்ச் மாதிரி விளையாடக்கூடாதுன்னு மிகப்பெரிய அழுத்தம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? என்னையா இப்படியெல்லாம் நடக்குது, இதெல்லாம் ஒரு பொழப்பாயா? அதாவது ஆல்ரெடியாக அன்பேரை வாங்கி அம்பேர் இந்தியன்ஸு இப்போ ஒரு டீமையே விலைக்கு வாங்கிறானுங்க. நீங்கள் ஆல்ரெடி வெளியே போயிட்டீங்க, எங்களுக்கு ஒரு நல்ல நெட் ரன் ரேட்டை வந்துட்டு செட் பண்ணிட்டு போங்க, நாங்கள் வந்துட்டு நெட் ரன் ரேட் வந்துட்டு உங்களுக்கு வலுவாக இருக்கணும். அப்போதாங்க டாப் டூ பிளேஸ் பிடிக்கும்போது தோத்தாலும் அதாவது எலிமினேட்டர் வந்து ஃபைனல் போகலாம், எக்ஸ்ட்ரா ஒரு வாய்ப்பு இருக்குது ஃபைனல் வர. அதை கால்குலேட் பண்ணி தான் எம்ஐ நிர்வாகம், அதாவது எம்ஐ ஓனர்கள் வந்துட்டு இந்த மாதிரி விலைக்கு வாங்கியிருக்காங்க ஆர்ஆர் டீம். ஓகேவா? ஆர்ஆர் போ போயிட்டானுங்க அவனுங்க ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டானுங்க. அவனுங்க பார்த்தீங்கன்னா பணத்துக்காக மண்டிட்டு இருக்காங்க என்று சொல்லாங்க. இது வந்துட்டு எனக்கு பிடிக்கல. இப்படி டீமில் வந்துட்டு நான் தொடர விரும்பல. நான் என்னமோ நினச்சி வந்தேன். அதாவது எங்கள் அப்பா வந்துட்டு உண்மையான உழைப்பாளி, அவங்க அப்பா விவசாயிங்க, விவசாய நிலத்தை விற்று தான் இந்த பையனை வந்துட்டு கிரிக்கெட்டில் புஷ் பண்ணாரு. அவங்க அம்மா வந்துட்டு இவன் கிரிக்கெட் அகாடமி போக காலையில் மூணு மணியே மூணு மணிக்கே போயிடுவானாமா. அப்போ மூணு மணிக்கே எந்திரிச்சு சமைப்பாங்களாமா, தூக்கமே இருக்காதாமா. அதனால தான் நான் இவ்வளோ சர்வே பண்ண முடிஞ்சது, குட் புக்கில் வர முடிஞ்சது. ஆனால் இங்கே வந்துட்டு நான் பார்க்குறதே வேற, மேட்ச் ஃபிக்ஸிங், பணம் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது என்றும் மும்பை நிர்வாகத்து மேலே ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காருங்க. ஆர்ஆர் டீமும் அதற்கு என்ன சொல்றது அக்செப்ட் பண்ணி தான் நேற்று விளையாண்ட லட்சணத்தை பார்த்தீங்கன்னா நூற்றி பதினேழுல சோனி முடிஞ்சுங்க. அதாவது நூறு ரன் வித்தியாசத்தில் எம்ஐ வின்னு. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இனிமே அதாவது எம்ஐ வந்துட்டு கீழே வந்தாலும் நெட் ரன் ரேட் வந்துட்டு எகிரிடுச்சு. அவங்க பிளே ஆஃப் உறுதி. அது மட்டும் இல்லாமல் முதல் ஸ்லாட்ல வந்துட்டு உறுதி பண்ணிடுவாங்க. முதல் ஸ்லாட் அப்படி இல்லைன்னா செகண்ட் ஸ்லாட்டு. இந்த செய்தி பார்த்தீங்கன்னா மேட்ச் நடந்துகிட்டு இருக்கும்போதே சில டேட்டாக்கள் வெளியே வந்திருக்கு போலங்க. அதாவது rohit sharma பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூம்ல நீட்டா அம்பானி அண்டு அந்த சின்ன பையன் இருப்பான் பார்த்தீங்களா, அவங்களோட உரையாடி இருக்காரு. ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க, எதனால அப்படின்னு ஒரு டிவைடு காரசாரமாக போயிருக்குங்க. ஏன்னா அதாவது சூரியவன்சி அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்துட்டு நேற்று மேட்ச் முடிஞ்ச பிறகு rohit sharma காலில் விழுந்து தொட்டு கும்பிட்டு என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, என்னோட பையனை எப்படியாவது அவனோட கனவே இந்திய டீமில் விளையாடுறதான், நீங்கள் எப்படியாவது புஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஆசி rohit sharmaவை ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவங்க காலில் விழுந்தாங்க. அதுதான் rohit sharma அந்த உணர்ச்சி வசத்தில் என்னங்க சொல்கிறது, ஒரு மதர் வந்துட்டு நம்ம மேலே இப்படி நம்புறாங்களே, நான் அதனால எம்ஐ நிர்வாகத்தை கொஞ்சம் என்னங்க சொல்கிறது, இப்படி பண்ணியிருக்க கூடாது, அந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தையில் போயிருக்கிறதாகவும் ஹிந்தி ஊடகங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டா வெளியாக இருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. தற்போது இந்த நிகழ்வு சூரியவன்சி வந்துட்டு எம்ஐயோட கீழ்த்தரமான இல்லீகல் செயலை புட்டு புட்டு வைத்துள்ளார் என்று சொன்னாங்க. இந்த செய்தி தற்போது சோசியல் மீடியாவில் ஒரு பரபரப்பான டாக் போய்கிட்டு இருக்கு. எம்ஐ நிர்வாகத்தோட இந்த மோசமான செயல் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பட் அதை வந்துட்டு சின்ன பையன் வந்துட்டு உடச்சிருக்கான் பார்த்தீங்களா, பிரேக் பண்ணியிருக்கான் பாருங்க தைரியமா. இவனோட கிரிக்கெட் கரியர் அழிய கூட வாய்ப்பு இருக்கு, ஆனா அழிஞ்சாலும் பரவாயில்ல உண்மை ஜெயிக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த பையனோட இந்த கட்ஸ் குறித்து உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றேங்க.